அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தோனேஷியா எம்பசிக்குள்ளே வந்து நிற்கிறோம். ஓகே, அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம இந்தோனேஷியா அம்மாவுக்கு வந்து பாஸ்போர்ட் முடிஞ்சிட்டு டேட்டு. உடனே அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தாங்க. அப்பாயின்மெண்ட் போட்டு இன்றைக்கி தான் டேட்டு. நம்ம வந்து வந்தாச்சு உள்ளே. ஓகே, உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸு உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா டோக்கன் எடுக்க சொல்லுவாங்க. நம்ம அந்த டோக்கன் எடுத்துகிட்டு அங்கே உள்ளே உட்காந்துருந்தோம்னா கூப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உள்ளே ஸ்நாக்ஸ் கடைகள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் இதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுற்றி கடைகளே கிடையாது. இங்கே உள்ளே இருக்குது கடைகள். சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்து நம்ம பாஸ்போர்ட்லாம் ரெனியூவல் பண்ணிட்டு அப்படியே பைய போகலான்னு சொல்லிட்டு உள்ளே கடைகள் வச்சுருக்காங்க. ஒரு கடை தான், அந்த ஒரு கடை மட்டும் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது போக வெளியும் நல்ல பூந்தோட்டங்கள்லாம் வச்சுருந்தாங்க. காமிக்க பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்தோனேஷியா எம்பசி. உடனே வந்தாங்க, உடனே போட்டாங்க, எல்லாமே வேலையும் முடிஞ்சிருச்சு. அப்படியே கிளம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னு பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அந்த அம்மா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.